காலம் மாறிக்கிட்டே வருது. காலத்துக்கேத்த மாதிரி குழந்தைகளும் அவங்க வளர்ற சூழ்நிலையும் பெத்தவங்க அவங்கள வளர்க்கிற விதமும் மாறுது. நாங்கெல்லாம் அந்த காலத்துல இப்படியா புள்ளைய வளர்த்தோம் அப்படின்னு அங்கலாய்க்காத வீட்டு பெரியவங்களே இல்லை. ஒன்று கவனிச்சிங்கன்னா இப்பத்த பசங்க கிட்ட புத்திசாலித்தனமும் துருதுருப்பும் எவ்வளவு அதிகமாக இருக்கோ அதே அளவு பொறுமையும் நிதானமும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணங்கிறத இந்த கதையில திருமதி baradhi baskar அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. எல்லா பெத்தவங்களும் நிச்சயம் படிக்க வேண்டிய இந்த கதை திருமதி baradhi baskar அவர்களின் மெய் திருப்பதம் மேவு.
மா, நீங்கள் எங்களை சரியாகவே வளர்க்கலம்மா.
அப்படின்னு ரவீந்திரன் சொல்றத கேட்ட சரோஜினிக்கு திக்குன்னு இருந்தது. அவன் வயிற்றுல இருந்த சமயத்துல தான் தாகூருடைய கவிதைகளை அவ்வளவு பிடிச்சு போய் அதை எல்லாத்தையும் படிச்சு தள்ளுனான். பிறந்தது பையனா இருக்கவும் அவனுக்கு ரவீந்திரன்னு பேர் வச்சா. அவனுக்கு அப்புறம் நிவி பிறந்தா. பாரதியாருக்கே ஞான குருவா இருந்த சகோதரி நிவேதிதாவோட பேரைத்தான் மகளுக்கு வச்சா. நிவேதிதா பிறந்த ஒரு 4 வருஷம் இருக்கும். அந்த சமயத்துல தான் சரோஜினிக்கும் அவளுடைய கணவன் மூர்த்திக்கும் மனக்கசப்பு அதிகமாகி கடைசியில விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. 2 குழந்தைகளோட வெளியில வந்து வேலை தேடி போராடி இன்னைக்கு 2 பேரும் நல்ல கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கும்போது போராட்டத்துல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல தான் ரவீந்திரன் கிட்ட இருந்து இந்த குற்றச்சாட்டு வந்தது. இவ சரியா வளர்க்கலையாம். சரோஜினிக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு, போனா போட்டும் விடுடா, நீ ஒன்றும் மோசமான பையன்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னான்.
போமா, நீ சுத்த போரு. 20 வருஷம் போராடி புள்ளைய வளர்த்த இன்னொரு அம்மா கிட்ட ஒரு மகன் இப்படி சொன்னான்னா, என்னடா நான் நல்ல அம்மா இல்லைங்கிறியா அப்படின்னு சொல்லி பலார்னு ஒரு அற விட்டுருப்பாங்க. இல்லைன்னா நான் உன்னை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளியிருப்பாங்க. நீ என்னடானா இடி விழுந்தா கூட தடி விழுந்த மாதிரி எப்பவும் ஒரே எக்ஸ்பிரஷன்.
<laughs> ஐயோ அண்ணா, அசட்டு அண்ணா, இவ்வளோ வருஷம் அனுபவத்துல இன்னும் அம்மாவை புரிஞ்சுக்க முடியல உன்னால. இன்னைக்கு உன்னோட நல்ல நேரம் தப்பிச்ச, இல்லைன்னா மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதிலும் அப்படின்னு பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. மகனே, நீ பிழைத்தாய்.
மகனும் மகளும் தன்னை கிண்டல் பண்றதை பார்த்து சரோஜினிக்கும் சிரிப்பு வந்துச்சு.
இந்த கம்பராமாயணம் பாட்டு அவளுடைய ஃபேவரட். மெய் திருப்பதம் மேவு, நாளையிலிருந்து நீ ராஜா அப்படின்னு சொன்னப்பவும் சரி, இத்திருத்துறந்து ஏக, இந்த நிமிஷத்திலிருந்து காட்டுக்கு போ அப்படின்னு சொன்ன போதும் சரி, ராமனுடைய முகம் சித்திரத்துல வரைந்த தாமரப்பூ மாதிரி மலர்ந்தே இருந்துதான். இந்த பாட்டு அவளுடைய ஃபேவரட் மட்டும் இல்லை, அதுக்கும் மேல அவ வாழ்க்கையுடைய பிடிப்புக்கோல். எது நடந்தாலும் கலங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்து காப்பாற்றிய பிடிப்புக்கோல்
அம்மா, நிஜமாவே சொல்கிறேன், நீங்கள் எங்களை வளர்த்ததில் ஒரு குறை இருக்குது.
அப்படின்னு ரவீந்திரன் சொல்லவும் குழப்பத்தோட சரோஜினி நிமிர்ந்து பார்த்தா.
நீங்கள் எங்களுக்கு நிறைய இலக்கியமும் ஆன்மீகமும் கற்றுக் கொடுத்துருக்கீங்க. எவனாவது மரியாதை இல்லாமல் பேசினா கூட மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ அப்படின்னு மனசுக்குள்ளே பாரதி பாட்டு தான் ஓடுதே தவிர பேசினவனை பீஸ் பீஸாக கிழிக்கணும்னு வெறி வர மாட்டேங்குது. எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு ஐடியலிசம் இருக்குது. இந்த காலகட்டத்துக்கு அதெல்லாம் ஒத்து வராது.
அப்படின்னு ரவீந்திரன் பேச பேச அவனுக்கு நேர் எதிர்குணம் கொண்ட கணவன் மூர்த்தியுடைய ஞாபகம் சரோஜினிக்கு வந்தது. ஒரு தம்பதிகள் பிரியறதுக்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம். ஆனா சரோஜினியுடைய காரணம் கொஞ்சம் வித்தியாசமானது. மூர்த்திக்கு வாழ்க்கையின் தேவை ஒன்னே ஒண்ணுதான், வெற்றி, சக்சஸ். அது தரக்கூடிய சக்தி. வேற எதுவுமே அவனுக்கு தேவையில்லை. கல்யாணமான ஒரே வருஷத்துல 4 இடத்துல வேலை மாறினான். அப்புறம் அவனே சொந்த கம்பெனி தொடங்கினான். 2 வருஷத்துல பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. பல ஹை சொசைட்டி மனைவிகள் மாதிரி நாள் முழுக்க பியூட்டி பார்லர்ல இருக்கிறதுக்கும் பார்ட்டிக்கு போறதுக்கும் யாராவது ஃபோன் பண்ணா இன்னைக்கு டோக்கியோ போறாரு, அப்படியே ஹாங்காங், வர வழியில சிங்கப்பூர் அப்படின்னு பந்தா பண்றதுக்கு மட்டுமே அவ இருக்கணும்னு எதிர்பார்த்தான் மூர்த்தி. பணம் சேர சேர மூர்த்தியுடைய சொல், செயல், எண்ணம்னு எல்லாமே மாறுச்சு. இனிமேல் மூர்த்தி கூட வாழ முடியாது அப்படின்னு அவ முடிவெடுக்க காரணம் அன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம். அந்த நகரத்துடைய ஒரு பிரதானமான பள்ளியில தன்னுடைய 2.5 வயது மகன் ரவீந்திரனை சேர்த்திருந்தான் மூர்த்தி. எந்த வயசுல? 2.5 வயசுல. அவன் சேர்ந்த 6 மாசத்துல பள்ளி நிர்வாகம் சரோஜினியை கூப்பிட்டு விட்டாங்க.
உங்க பையன் ஸ்கூல்ல தமிழ்லயே பேசுறான். அவனை பார்த்து மத்த பசங்களும் கெட்டு போறாங்க. அவனை சமாளிக்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு. இதை மாத்துறதுக்கு ஒரே வழி வீட்ல பேரண்ட்ஸும் அவன்கிட்ட இங்கிலீஷ்லயே பேசுறது தான்.
நீங்க ஸ்கூல் நடத்துறது இங்கிலீஷ் சொல்லித்தரவா இல்ல தாய்மொழியை மறக்கடிக்கவா அப்படின்னு சீருனா சரோஜினி. பெத்தவங்க ஒத்துழைக்கலைன்னா குழந்தைய வேற பள்ளிக்கூடத்துல சேர்க்கலான்னு சொல்லி மூர்த்திக்கு லெட்டர் போச்சு. அதெப்படி அந்த நகரத்துடைய முக்கிய பிரமுகர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் படிக்கக்கூடிய அந்த ஸ்கூல்ல தன்னுடைய பிள்ளை படிக்கலைன்னா தன் கௌரவம் என்ன ஆகுறது அப்படின்னு நினைச்ச மூர்த்தி சரோஜினியை ரொம்ப கடுமையா திட்டிட்டான். பத்தாததுக்கு ஸ்கூல் நிர்வாகத்துக்கிட்ட போய் மன்னிப்பும் கேட்க வச்சான். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் பார்ட்டிங்கிற பேர்ல நடந்த கூத்துக்கும் கும்மாளத்துக்கும் சரோஜினி உடன்படணும்னு எதிர்பார்த்தான். இது எல்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள இருந்த மனவிரிசல் பெருசாகி குழந்தைகளை கூட்டிட்டு வெளியில வந்துட்டா சரோஜினி. வால்ட் விட்மனும் பாரதியும் பாரதிதாசனும் கம்பனும் விவேகானந்தரும் ரமணரும் தான் அவளுக்கு துணை. நீ அளவுக்கு அதிகமா புகட்டின இலக்கியம் எங்களை இப்படி ஆக்கிடுச்சு அப்படின்னு சொல்றான் மகன். ஒருவேளை உண்மையா இருக்குமோ? ரவியும் நிவியும் கவிதைகளையும் நிலவையும் ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வாழ்க்கை அவங்கள கடந்து போயிருமோ அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சா சரோஜினி. மூர்த்திய பிரிஞ்சு வந்த போது கூட வராத பயம் இப்போ வந்துச்சு. இப்படி பல சிந்தனைகள்ல அவ மூழ்கி இருக்கும்போது அவ சிந்தனைகளை கலைச்சது அந்த சத்தம்.
ஏம்மா, 3 நாளா வந்து வந்து போயிட்டு இருக்கேன். வீடு பூட்டியே இருக்குது. ஊருக்கு போனா சொல்லிட்டு போக கூடாதா ஒரு பொம்பளை?
அப்படின்னு கேட்டா பக்கத்து வீட்டு பத்மாவுடைய வேலைக்காரி. சரோஜினி வெளியில வந்து பார்த்தபோது 3 நாள் ஆன பால் பாக்கெட்டும் பேப்பரும் வெளியிலேயே கிடக்க சுருக்குன்னு இருந்தது சரோஜினிக்கு. பத்மா சின்ன வயசுலயே கணவனை இழந்தவ. அவ கணவன் வேலை செஞ்ச அலுவலகத்திலேயே அவளுக்கும் வேலை கொடுத்தாங்க. மகன் சுரேஷுக்கும் பொண்ணு மதுவுக்கும் உடம்பெல்லாம் மூளை. இப்போ வேலைக்காக அமெரிக்கா போயிருக்காங்க. இன்னும் 2 மாசத்துல பத்மா ரிட்டையர் ஆக போறதுனால தான் பிள்ளைங்க கூடவே போய் தங்க போறதா சொல்லியிருந்தா. இப்போ திடீர்னு எங்க போயிருக்கா, அவளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சரோஜினிக்கு குழப்பமா இருந்தது. அவ வேலை செய்யற ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ண போது 3 நாளா அங்கேயும் பத்மா வரலையாம், லீவும் சொல்லலையாம். இதை கேட்டதும் சரோஜினிக்கு பயம் அதிகமாயிடுச்சு. எப்படியோ அப்படி இப்படின்னு பத்மாவுடைய தூரத்து சொந்தக்காரங்களை தேடி பிடிச்சி அவங்க கிட்ட விஷயத்த சொன்னான். கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் வந்தது. ஒரு வாரத்துக்குள்ளேயே அந்த நியூஸும் வந்தது. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிரபல வங்கியில் பணிபுரியும் பெண் அதிகாரி கொலை. தனியாக வசிக்கும் பெண்ணை பணத்திற்காக கொலை செய்து ரயில் பாதையில் வீசி ரயில் ஏறுகிறதா என்று பார்த்துவிட்டு போன 4 இளைஞர்கள் கைது. அதில் இருவர் அந்த பெண் வசிக்கும் அதே அபார்ட்மெண்டில் வசிப்பவர்கள் என்றும், அந்த பெண்ணிடம் அதிக பணம் இருப்பதை தெரிந்து கொண்ட அவர்கள் பணத்திற்காக இந்த கொலையை செய்தார்கள் என்றும் கூறப்படுகிறது.
இந்த நியூஸை கேட்கும்போது மயக்கமே வந்துருச்சு சரோஜினிக்கு. ஏன்னா அந்த ரெண்டு பேருமே ரவீந்திரன் கூட ஒரே கிளாஸ்ல படிக்கிறவங்க. இந்த பசங்க யாருக்குமே பிறந்ததுலேருந்து வறுமைனா என்னன்னே தெரியாது. நேரத்துக்கு சாப்பிட்டு நல்ல ட்ரெஸ் பண்ணி சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த பசங்க பண தேவைக்காக கொலை கூட பண்ணுவாங்களா அப்படின்னு அதிர்ச்சியா இருந்தது சரோஜினிக்கு.
மா, கொஞ்சம் காஃபியாவது சாப்பிடுமா.
நீங்கள் எந்த விஷயத்துக்கும் இப்படி அப்செட் ஆகி நான் பார்த்ததே இல்லையேம்மா.
என்னால் தாங்க முடியலடா ரவி. இந்த பசங்க புத்தி ஏன் இப்படி போகணுங்கிற கேள்வி எனக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. ஆனா பதில் தான் கிடைக்கல.
இவங்க மட்டும் இல்லைம்மா, இந்த ரசிகர் மன்றம் நடத்துகிறவங்க, அரசியல் கூட்டத்துக்கெல்லாம் லாரியில் போகிறவங்க, கட்டையை எடுத்துகிட்டு போய் கலாட்டா பண்ணுறவங்க, இப்படி என் வயசு பசங்களுக்கு ஏன் இவ்வளோ வெறி வன்முறைன்னு யோசித்து பார்த்தேன். நேற்று தான் பதில் கிடச்சிது.
என்ன பதில்?
நேற்று பேப்பர் பார்த்துட்டு இருந்தோமா, ஜப்பானில் சுரங்கப்பாதையில் ஒரு விபத்து நடந்து பல பேர் இறந்துட்டாங்க. அந்த விபத்துக்கு காரணமானவன் ஒரு இன்ஜினியரு. நல்ல குடும்பம் நல்ல வேலைன்னு இருக்கிற இவன் பயங்கரவாதியோட சேர்ந்து ஆயிரக்கணக்கான பேரை கொல்ற அளவுக்கு இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு ஜப்பானில் எல்லாரும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் ஒரு சைக்காலஜிஸ்ட் சொன்னாராமா, நம்ம பசங்களுக்கு வெறும் கணக்கையும் ஃபைனான்ஸையும் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து சொல்லித்தரோம், நாம் ஷேக்ஸ்பியரை சொல்லித்தரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை படித்ததுக்கப்புறம் தான் எனக்கும் புரிஞ்சுது, இந்த காலத்து இளைஞர்கள்ட்ட வெறி இருக்குன்னா அதுக்கு காரணம் அவங்க இலக்கியத்தாலும் ஆன்மீகத்தாலும் பண்படுத்தப்படாத ஒரு தலைமுறை. இன்றைக்கி உன்ன மாதிரி ஒரு சில பேரண்ட்ஸை தவிர எல்லாரும் அவங்க குழந்தைங்க நல்லா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர மன அமைதியோடு இருக்கணும்னு நினைக்கிறதே இல்லை.
Hold on, hold on. இந்த வீட்டில் ஒரு மெய் திருப்பதம் போரையே தாங்க முடியல, இது கூட இன்னொன்னு வேறயா?
நிவி மயங்கி விழற மாதிரி நடிக்க ரவி அவளை அடிக்கிறதுக்காக துரத்தி ஓட ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாய்விட்டு சிரிச்சா சரோஜினி. வெற்றி பெறணுங்கிற வெறி இல்லை, மன அமைதியோட வாழணுங்கிறத சொல்லி கொடுத்து பிள்ளைகளை வளர்த்துருக்க மூர்த்தி, ஜெயிச்சிட்டேன் மூர்த்தி, ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா. தன் தலையில ஒரு கிரீடம் வச்ச மாதிரி இருந்தது சரோஜினிக்கு. எதுக்கு படிக்கணும்னு யார்கிட்டையாவது கேட்டிங்கன்னா அப்போ தான் நல்ல வேலைக்கு போக முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற பதில் தான் பெரும்பாலானவங்க கிட்ட இருந்து வரும். கல்விங்கிறது நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கவும் ஒருத்தனை மேம்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் அப்படிங்கிறதையே நாம் மறந்து போயிட்டோம். அதனால தான் பணம் சம்பாதிக்க தேவையான படிப்பை மட்டும் நம்ம பிள்ளைகளுக்கு போதிக்கிறோம். இலக்கியம் சொல்லித்தர வாழ்வியலையும் ஆன்மீகம் சொல்லித்தர தியானத்தையும் பழகினவனால ஒரு நாளும் தவறான வழியில போக முடியாது. இலக்கியம் படிக்கிறவனை ஏளனமா பார்க்கறதும் பாஷை புரியாத வெளிநாட்டு பாடல்களையும் சீரீஸையும் பார்க்குறவங்கள பெருமையாக பார்க்கறதும் தான் இந்த காலத்து நடைமுறையில் இருக்கு. அதை நாம தான் மாற்றணும். இன்றைய விதை தான் நாளைய மரம். பார்த்து விதைங்க.
இது போன்ற மற்றும் ஒரு கதையை உங்கள் செவிகளுக்கு கொடுக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.